கண்ணியமானவர்களே, அரியாபுரத்திலிருந்தும் ரிஸ்கை நமக்கு வாரி வழங்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் ஒரு மிக பெரும் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான முஹர்ரம் மாதத்தில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூரா ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூறாங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சூறானா, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாற்றிவிடும். நீங்கள் எந்த ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், நீங்கள் ரொம்ப ஒரு கஷ்டமான வறுமையினுடைய கடைசி பார்டரில் இருந்தாலும், இந்த ஒரு சூறா உங்களினுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றிவிடும். அப்படியே பணக்காரர்கள் இன்னும் செல்வந்தர்களை போல உங்களை உயர்த்திவிடும். உங்களுடைய பொருளாதாரத்தில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஒரு திக்கர். நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஹசரத் நான் வியாபாரம் செய்கிறேன், தொழில் செய்கிறேன், அந்த தொழிலில் எந்த விதமான பரக்கத்தும் இருக்க மாட்டுது, என்னுடைய வியாபாரத்தில் எந்த விதமான பரக்கத்தும் இருக்க மாட்டுது, அதற்கு ஏதாவது ஏதாவது திக்ர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சிலர் கேட்குறாங்க. இன்னும் சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, ஹசரத் நாங்கள் பணம் சம்பாதிக்கிறோம், நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், ஆனால் அந்த பணத்தில் பரக்கத்து இருக்க மாட்டுது, அந்த பணத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்க மாட்றான், எங்கிட்டு வருது எங்கிட்டு போகுதுன்னே தெரிய மாட்டுது, அந்த அளவிற்கு பண நெருக்கடியாக இருந்து கொண்டே இருக்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சோதனை அந்த பணத்தை தீர்ப்பதற்காக வேண்டியே வந்துக்கிட்டு இருக்கு ஹசரத், இதுக்கு ஏதாவது ஏதாவது திக்கு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. இன்னும் சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, ஹசரத் சாப்பிடுவதற்கு கூட உணவு இல்லை, சாப்பிடுவதற்கு கூட ரிஸ்க்கு கூட இல்லை, ஒரு நன்றாக நாங்கள் ஆசைப்பட்டதை வந்து வாங்கி சாப்பிட்டு வயிறார சாப்பிட்றதுக்கு கூட எங்கள்கிட்ட உணவு இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு திக்ரு சொல்லுங்கள் ரிஸ்கில் பரக்கத் தர இப்படின்னு நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு திக்ரு என்னென்னா, இந்த பணம் சம்பந்தமாக, இந்த பணம் எப்போதும் எங்கள்கிட்ட தங்கியே இருக்கணும், அதிகமாக பணம் அதிகரிக்கணும், பண தேவை ஏற்படக்கூடாது, இன்னும் எங்களுக்கு பணம் குறைய குறைய அதிகமாகி கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் கேட்குறாங்க. அவர்களுக்கு தகுந்தவாறு இந்த ஒரு மாதத்தில் இந்த ஒரு ஒரு திக் சூறாவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சூறாவை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் தான் பணக்காரர். உங்கள்கிட்ட இருக்க இருக்கக்கூடிய பணம் வேறு யாரிடமும் இருக்காது. அந்த அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தில் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். நீங்கள் பத்து ரூபா வைத்திருந்தாலும் நீங்கள் தான் கோடீஸ்வரர். ஏன்னு சொன்னால், அந்த பத்து ரூபாவில் பத்தாயிரம் ரூபாய்க்கு நாம் செலவு செய்யக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் தந்துடுவான். நம்ம ஒரு ரூபா வச்சுருந்தோம்னா அந்த ஒரு ரூபாவில் நூறு ரூபாய்க்கு நம்ம செலவு செய்யக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் தந்துடுவான். இப்படி நம்ம கம்மியாக சில்லறையாக சின்னதாக பணம் வைத்திருந்தாலும் அந்த பணத்தில் அல்லாஹ் மாபெரும் பரக்கத்தை தந்துடுவான். அப்படிப்பட்ட ஒரு சூறா இந்த ஒரு சூறா தான் குர்ஆன்லேயே பொருளாதாரத்தை உயர்த்தி தரக்கூடிய ஒரு சூரா அப்படின்னு ரசூல்லாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் சஹாபாக்களை அதிகமாக ஓத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரசூல்லாவே சொல்லியிருக்கிறாங்க என்னன்னா, ஆதாரபூர்வமான ஹதீஸ், உங்களுடைய மனைவியர்களுக்கு இந்த ஒரு சூறாவை தினம்தோறும் ஓத சொல்லி நீங்கள் கட்டாயப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி உங்களுடைய மனைவிமார்கள் தினம்தோறும் இந்த சூறாவை ஓதுனாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வறுமையே வராது, கஷ்டமே வராது, உங்களுடைய பொருளாதாரம் பெருகும், செல்வம் அதிகரிக்கும், இன்னும் உங்களுடைய வாழ்க்கை உயரும் அப்படின்னு ரசூல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான சூறா. இன்னும் எந்த அளவிற்கு இந்த ஒரு சூறாவினுடைய சிறப்பு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் மஸ்ஊத் ரதியல்லாஹ் மஸ்ஊத் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அவங்க இறக்கக்கூடிய கடைசி தருவாயில இருக்கிறாங்க, கடைசி தருவாயில படுத்திருக்காங்க. அப்போ படுத்து கிடக்கும்போது ஹஸ்ரத் உஸ்மான் ரதியல்லாஹு அவங்க ஆட்சி காலம்தான். உஸ்மான் ரதியல்லாஹு ஹலீஃபா போகிறாங்க. பைத்துல் மால்லேருந்து உங்கள் மருத்துவ செலவு இருக்குது, இன்னும் உங்களுடைய மகள் ஐந்து மகள்கள் இருக்காங்க, அந்த மகள்களுக்கு நிக்கா செய்து கொடுப்பதற்கு பணம் எதுவும் வேண்டுமா அன்பளிப்பாக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு பணத்தை விட மேலான ஒன்றை என்னுடைய மகள்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருந்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கற்றுக் கொடுத்தீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த சூறாவை நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன். அந்த சூறா அவங்கள வாழ வைக்கும், அவங்களுடைய பண உதவிகளை அது தீர்த்து கொடுக்கும், அவங்க பண நெருக்கடியை அது போக்கி விடும் அப்படின்ற மாதிரி ஒரு சூறாவை நான் கற்றுக் கொடுத்துருக்கேன் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு தைரியமாக சொல்கிறாங்க. எப்போ? சக்கராத்துடைய நிலையில் அவங்க சொன்ன மாதிரி அவர்கள் மௌத்திற்கு பின்னாடி ஐந்து பெண் பிள்ளைகள், அவங்க திருமணம் முடித்த எல்லாருமே யாருன்னு சொன்னால் ஒவ்வொரு நாட்டினுடைய கவர்னர்கள், ஒவ்வொரு நாட்டினுடைய தளபதிகள், இது போன்ற பெரும் பெரும் பணக்காரர்கள் தான் அவங்க திருமணம் முடித்தாங்க அந்த பிள்ளைகளும் அப்படின்னு வரலாற்றில் எழுதப்படுது. அந்த அளவிற்கு பணத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்தை தரக்கூடிய ஒரு சூறா. அந்த ஒரு சூறா என்ன அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்னாடி அந்த சூறால இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னன்னா, மறுமை நாள், இன்னும் இந்த உலக வாழ்க்கை, இன்னும் மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும், இன்னும் மறுமை நேரத்தில் அந்த கடைசி கியாமத்துடைய நேரத்தில் எப்படி இருக்கும் உலகம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சுற்றி காட்டக்கூடிய ஒரு சூறா. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு குர்ஆன்லேயே ரொம்ப பிடிச்ச ஒரு சூறா. அந்த ஒரு சூறா தான் சூரா வாக்கியா. குர்ஆனில் கூறப்பட்டு இருக்கக்கூடிய சூரா வாக்கியா. இந்த சூறாவை எவர் ஒருவர் இந்த ஒரு மாதத்தில் மகரீபுடைய தொழுகைக்கு பின்னாடி மகரீபுடைய நேரத்தில் ஓதி வருவாரோ அவரினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். அவருடைய பொருளாதாரத்தில் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இன்னும் ஹரியாபுரத்திலிருந்தும் அல்லாஹ் தாலா அவருக்கு ரிசுக்கை வழங்குவான். ஆக கண்ணியமானவர்களே, என்ன வேலைகள் இருந்தாலும் என்ன செயல்கள் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு அஞ்சு நிமிஷம் வளமையாக தினம்தோறும் சூரா வாக்கியா ஓதி வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மௌத் வரையும் வறுமையே வராது. அந்த அளவிற்கு பயங்கரமான ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய சூறாவினுடைய லிங்கை தமிழில் தரேன். அனைவரும் அதை பார்த்து கண்டிப்பாக வளமையாக தினம்தோறும் ஓதுங்க, மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. பல சஹாபாக்களினுடைய பல வலிமார்களினுடைய வாழ்க்கை மாற்றிய ஒரு சூறா. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து இந்த ஒரு சூறாவை நம்ம அனைவரும் ஓத ஆரம்பிப்போம். நம்ம அனைவரினுடைய பொருளாதாரத்திலும் இன்னும் நம்ம அனைவரினுடைய ரிசுக்கிலும் செல்வத்திலும் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை பெற்று நம்ம அனைவரையும் செல்வந்தனாக மாற்றுவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. மறக்காமல் அதிகமாக எனக்கு துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.